அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிளாவடி கருப்பா சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalai போற்றி. அன்னை ஸ்ரீ ரேணுகாதேவி தொட்டிச்சி தாயே போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, ஸ்ரீ ஆஞ்சநேயர் பகவானை நாம் எவ்வாறு வழிபட்டு நம் அருள்வாக்கு சித்தியுடைய மிகப்பெரிய மனிதராகுவதாங்க என்பதாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸ்ரீ ஆஞ்சநேயர் பகவான் யார் என்று கேட்டால் சாட்சாத் சிவ அம்சம் பொருந்திய சிரஞ்சீவி ஆவார். இவர் சிவனுடைய பக்தர்களுக்கெல்லாம் காவலாகவும் திகழ்கிறார். மேலும் நா ராமநாமம் எங்கு ஜொலிக்கிறதோ அங்கெல்லாம் இவர் வீற்றிருக்கிறார். மிக முக்கியமாக சிவ பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அருளக்கூடிய மிகப்பெரிய சக்தி படைத்த சிரஞ்சீவியாகவும் இவர் விளங்குகிறார். இவரை நாம் முறையாக உபாசனை செய்து நம் வாழ்வில் பல செல்வங்களையும் மற்றும் மிகப்பெரிய பதவிகளையும் நாம் அடையலாம். குறிப்பாக நம் அரசியல் மற்றும் தொழில் வளம் மற்றும் மிகப்பெரிய செல்வந்தராகக்கூடிய நிலைமையும் ஏற்படுத்தக்கூடியவர் நமது சிரஞ்சீவி ஆஞ்சநேயர் ஆவார். இந்த ஆஞ்சநேயர் பகவான் மிகவும் சக்தி படைத்தவர். நம் இன்றும் கூட பல அரசியல்வாதிகள் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பகவானை தான் வழிபட்டு அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமான நிலையை அடைந்து உள்ளார்கள். மேலும் அமைச்சர் பதவி மற்றும் எம்எல்ஏ பதவி முதலிய முதல்வர் பதவி முதலிய அனைத்து பதவிகளையும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பகவான் அருளாசி வழங்கக்கூடியவராகவும் திகழ்கிறார். மேலும் இந்த ஆஞ்சநேயர் பகவானை நம் முறையாக சித்தி செய்து நம் பிறருடைய கஷ்ட நஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய வல்லமை சக்தி நமக்கு கிடைக்கும். குறிப்பாக நம் உடம்பில் இந்த ஆஞ்சநேயர் பகவான் நம் ஆகர்ஷணம் ஆகும் பொழுது நமது உடம்பெல்லாம் மெய்சிலிருக்கும் மற்றும் வானரம் எவ்வாறு சேட்டை செய்கிறதோ அவ்வாறு சேட்டை செய்யக்கூடிய நிலைமையும் நமக்கு வரும். நிலைமை என்று சொல்வது கிடையாது. ஆஞ்சநேயரை போன்று நம் நாமும் சில அதிபயங்கர சேட்டைகள் செய்யக்கூடிய நிலைமை ஏற்படும். பின்பு அந்த வானரங்கள் எவ்வாறு நம் அருள் அவுள் பொறி கடலை சாப்பிடுகிறதோ அவ்வாறு நாம் சாப்பிடுவோம். குறிப்பாக நான் கண்டவரை ஒரு ஆஞ்சநேயர் பக்தர் இருப்பார். அவர் வந்து அருள்வாக்கு சக்தி உடைய நபராகவும் திகழ்கிறார். அவர் வந்து பொதுமக்களுக்கு அருள்வாக்கு கூறும் பொழுது ஸ்ரீ ஆஞ்சநேயர் பகவானை மனதார நினைத்து பூஜை செய்து வழிபாடு செய்வார். அப்பொழுது அவல் பொறி கடலை மற்றும் இளநீர் காய் என்று அனைத்துமே இருக்கும். அதாவது தேங்காய் இள இளநீராக இருக்கும். அப்பொழுது அவர் ஆஞ்சநேயர் பகவானை மந்திரம் ஜெபித்து சிறிது நேரத்தில் பார்த்தால் அவருக்கு ஒரு வானரம், அதாவது சொல்வார்கள், குரங்கென்று சொல்வார்கள். வானரம் எவ்வாறு சேட்டை செய்கிறதோ அந்த மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் தவ்விக்கொண்டு சென்று கொண்டே இருப்பார் சிறிது நேரத்தில். அப்பொழுது பார்த்தால் ஆஞ்சநேயர் பகவான் சாட்சாத் அவர் உடம்பில் ஆகர்ஷண சக்தியை இறக்கி இருக்கிறார் மற்றும் அவரை இறங்கி வருகிறார் என்று தான் அர்த்தம். பின்பு நம்மால் இயல்பாக இருக்கும் பொழுது அந்த இளநீர் தேங்காயை நம்மால் உரிக்க இயலாது. ஆனால் இந்த ஆஞ்சநேயர் பகவான் உடம்பில் அவர் உடம்பில் இறங்கியவுடன் அந்த இளநீர் காயை கையால் கிழித்து மற்றும் பல்லால் கிழித்து மேற்கூறிய சக்தி படைத்தவராக திகழ்கிறார். மேலும் அவுள், பொறி, கடலை ஆகியவை வானரம் எவ்வாறு சாப்பிடுகிறதோ அந்த மாதிரி குத்துக்கால் வைத்து அவர் சாப்பிடுவார். பின்பு பக்தர்கள், அதாவது அருள்வாக்கு கூறக்கூடிய நபர் வந்து தங்கள் குறைகளை கேட்கும் பொழுது அவர் துல்லியமாகவும் மற்றும் அவர் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பது என்று வானரம் எவ்வாறு அமர்ந்து கூறுவது போல் அவரும் அமர்ந்து கூறுவார். இன்றும் கூட பல இடங்களில் இவ்வாறு அருள்வாக்கு உடைய நபராக திகழ்கிறார். எனக்கு தெரிந்த நபர் நண்பர் ஒருவர் இப்படிதான் அருள்வாக்கு கூறிக்கொண்டிருக்கிறார். ஸ்ரீ ஆஞ்சநேயர் பகவானை நாம் முறையாக சித்தி செய்து நம் வாழ்க்கையில் வாழ்க்கையில் நம் அருள்வாக்கு சக்தியுடைய நபராக மாறுவது மிகவும் எளிமையான காரியமாகும். முதலில் எவ்வாறு நம் பூஜை மற்றும் புனஸ்காரங்கள் செய்ய வேண்டும் என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஒரு செம்பு தாம்பாளத்தில் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஆஞ்சநேயர் பகவானை நன்றாக வழிபாட்டு செய்து பின்பு உங்கள் வீட்டில் பஞ்சலோகம் என்று சொல்லக்கூடியதாக இருக்கலாம், உங்கள் வசதிக்கேற்ப. பின்பு ஒரு செம் பித்தளையிலான ஒரு பஞ்சமுக ஆஞ்சநேயர் என்பது மிக இருந்தால் மிகவும் சிறப்பு. அண்டு நார்மல் ஆஞ்சநேயராக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த சிலையை வாங்கி வந்து உங்கள் வீட்டில் செம்பு தாம்பாளத்தில் வைத்து பன் அவுள், பொறி, கடலை மற்றும் தேங்காய் மற்றும் வாழைப்பழம் வைத்து மேற்கூறிய நமது ஸ்ரீ ஆஞ்சநேயருடைய மகா மந்திரத்தை நீங்கள் ஒரு ஜபித்து வந்தால், குறிப்பாக பதினஞ்சு நாட்கள் ஒரு ஜபிக்க வேண்டும். பதினஞ்சு நாள் பூஜை இருக்கும், நாற்பத்தெட்டு நாள் பூஜை இருக்கும். உங்களால் எவ்வளோ தூரம் உங்களுக்கு சித்தி ஆகி கொண்டிருக்கிறதோ அவ்வாறு அந்த காலகட்டம் வரை நீங்கள் இந்த பூஜையை நீங்கள் கடைபிடித்து வரலாம். பின்பு இந்த காலகட்டத்தில் சில முக்கியமான விதிமுறைகள் உள்ளது. அந்த விதிமுறைகள் யாது என்று கேட்டால், நீங்கள் இல்லறவாசியாக இருப்பீர்கள். இல்லறவாசிகள் என்று எனக்கு நன்றாக தெரியும், உங்களுக்கும் தெரியும். அதாவது செக்ஸ் உறவு மற்றும் இல்லற உடல் உடலுறவு சம்பந்தப்பட்டமான தாம்பத்திய வாழ்க்கையில் நீங்கள் இருப்பீர்கள். அப்பொழுது நீங்கள் தயவு செய்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் பூ எந்த விதமான உடலுறவு சம்பந்தமாக இருக்க வேண்டாம்.
அந்த பூஜை காலம் என்பது ஒரு நாற்பத்தெட்டு நாள் இருக்கும், ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும், ஒரு இருபது நாள் இருக்கும். அந்த காலகட்டத்தில் மட்டும் நீங்கள் உடலுறவு மற்றும் சில மது பழக்கம் சில இது தயவு செய்து வேண்டாம். பூஜை முடிந்த பிறகு நீங்கள் தாராளமாக இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டலாம் குடல் ஈடுபட்டு இருக்கலாம். பின்பு இந்த ஆஞ்சநேயர் பகவான் உடைய மகா மந்திரத்தை நாம் பார்ப்போம். உங்கள் பூஜை அறையை வைத்து மேற்கூறிய படையல்களை வைத்து நான் கூறக்கூடிய மந்திரங்களை நீங்கள் கூறினால் கண்டிப்பான முறையில் ஆஞ்சநேயர் பகவான் உங்களுக்கு நேரடியாகவும் அல்லது ஏதாவது ஒரு அக்ரிணை ரூபத்திலும் காட்சியளித்து விடுவார். இந்த மந்திரம் மிகப்பெரிய பழமையான ஓலைச்சுவடிகளிலிருந்து நாங்கள் உங்களுக்கு எடுத்து தருகிறோம். மந்திரம்: ஹரி ஓம் சிவாய நம பால அனுமந்தா உத்தண்ட அனுமந்தா சிரஞ்சீவி அனுமந்தா மகேஸ்வர அனுமந்தா விஸ்வரூப அனுமந்தா பாலகுமார அனுமந்தா பராசக்தி அனுமந்தா பரசுராம அனுமந்தா ஸ்வாஹா. அதாவது ஹரி ஓம் சிவாய நம பால அனுமந்தா உத்தண்ட அனுமந்தா சிரஞ்சீவி அனுமந்தா மகேஸ்வர அனுமந்தா விஸ்வரூப அனுமந்தா பாலகுமார அனுமந்தா பராசக்தி அனுமந்தா பரசுராம அனுமந்தா ஸ்வாஹா. மீண்டும் நான் கூறுகிறேன். ஐ ஹரி ஓம் சிவாய நம பால அனுமந்தா உத்தண்ட அனுமந்தா சிரஞ்சீவி அனுமந்தா மகேஸ்வர அனுமந்தா விஸ்வரூப அனுமந்தா பாலகுமார அனுமந்தா பராசக்தி அனுமந்தா பரசுராம அனுமந்தா. மேற்கூறிய இந்த மகா சக்தி உடைய மந்திரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் அமர்ந்து அமர்ந்து நீங்கள் பதினைந்து நாட்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் உங்கள் சக்திக்கேற்ப உருஜபித்து வாருங்கள். பின்பு நீங்கள் எங்கேயாவது ஒரு வெளியூருக்கு பயணம் மற்றும் ஒரு நல்ல காரியங்கள் என்று சொல்லக்கூடிய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் மற்றும் வெற்றி வகை கூட சூடக்கூடிய விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரை சந்திக்க போவது, ஒரு லோன் பேங்க் லோன் வாங்கும் பொழுது அல்லது ஒரு பண பரிவர்த்தனை ஆகும் பொழுது மற்றும் சில மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் இருப்பவர்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் நன்றாக சித்தி செய்து ஒரு நூற்றி எட்டு தடவை ஒரு பத்தாயிரத்தி எட்டு தடவை மந்திரம் சித்தியானது என்பது நாம் எப்படி அறிந்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ம ஒரு மந்திரத்தை ஒரு குறிப்பிட்டு சொல்லுங்க, ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை ரெண்டாயிரத்தி எட்டு தடவை. அப்பொழுது உங்கள் உடம்புல உருவி ஏறிடும். ஏதாவது ஒரு காரியத்துக்கு செல்லும் பொழுது அந்த மந்திரத்தை நினைத்து விபூதியை நெற்றியில் பூசிவிட்டு செல்லுங்கள். அந்த காரியம் உங்களுக்கு சித்தியாகி விட்டுச்சுன்னா அந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாயிடுச்சுன்னு தாங்க அர்த்தம். மேலும் கொஞ்சம் கொஞ்சமாக டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அதாவது பரிசோதனை சொல்லுவாங்க. நல்ல நல்ல காரியங்களுக்கு ஒரு மந்திரத்தை நீங்கள் பிரயோகப்படுத்தும் படுத்தும் பொழுது அந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிக்கிட்டே போச்சுன்னா அப்பொழுது அந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாயிடுச்சுன்னு தாங்க அர்த்தம். மேற்கூறிய மகா மந்திரம், இந்த கூறிய மந்திரம் மிகவும் சக்தி படைத்தது. நல்ல காரியங்களுக்கு செல்லும் பொழுது இந்த மகா மந்திரத்தை நீங்கள் உருஜபித்து சென்றால் உங்களுக்கு வாழ்க்கையில் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். மேலும் உங்களுக்கு நல்ல நிலைமையும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மேற்கூறிய இந்த கருங்காலினாலால் செய்யப்பட்ட மந்திரக்கோளில் ஆஞ்சநேயர் பகவானை நாம் சித்தி செய்து வைத்து விடலாம். மேலும் இந்த பூணல் போட்டு உள்ளக்கே, அதாவது இதுக்குள்ள ஒரு ட்ரில் பண்ணி இந்த இடத்துல வந்து எந்த உங்களுக்கு பரிவார தெய்வங்களுக்கு பிடித்த எந்திரத்தை வந்து இந்த இதில் வச்சு நீங்கள் வந்து பிரதிஷ்டை செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெய்வம் வந்து கண்டிப்பான முறையில் பேசும். மேலும் உங்களால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வந்து ஆகர்ஷண சக்தியை உங்களால் ஈர்க்க முடியாது. அப்பொழுது இந்த மந்திரக்கோளில் அந்த நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்தை வந்து அந்த karungali கோள் ஈர்த்து வைத்து கொள்ளும். அப்பொழுது இந்த karungali கோளை நீங்கள் தொடும் பொழுது, உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த வைப்ரேஷன் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். உங்களுக்கு அருள்வாக்கு சக்தி மற்றும் ஆத்ம சக்தி அதிகரித்து நீங்கள் மிகப்பெரிய ஆன்மீகத்தில் உயர்ந்த மனிதராக திகழக்கூடிய வல்லமை படைத்தது இந்த karungali கோள். இந்த karungali கோள் மிகவும் தெய்வங்களுக்கே சக்தி உடையதாக இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் கோவில் கலசங்களில் முதலில் இந்த karungali கோலை வைத்து தான் கும்பத்தை நீ கலசங்களை வைப்பார்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் மிடி மின்னல் மற்றும் நல்ல வைப்ரேஷன் அலைகளை கோவிலுக்குள் இழுத்து வைக்கக்கூடிய ஒரு அப்சர்வேஷன் மோட் ஆண்டனாவாக இருந்து இந்த karungali கோள் பயன்படுகிறது. அனைவரும் இந்த karungali கோலை எங்கேயாவது கிடைத்தால் நீங்கள் வாங்கி கொண்டு நீங்கள் தெய்வ உபாசனையில் ஈடுபட்டால் தெய்வம் உங்களிடம் பேசுவது மிக உறுதியாகும். மேலும் தெய்வ சக்தி உடைய மனிதராக நீங்கள் மாறுவது மிகவும் உறுதி. அனைவரும் நமது யூடியூப் சேனலுக்கு ஒரு லைக் மற்றும் ஷேர் பண்ணி உங்கள் நண்பருக்கு வாட்ஸ்அப்பில் மற்றும் ஷேர் பண்ணும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நமக.